வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்க்க வந்த பூமி ஒரு ஏக்கர் எழுபது சென்ட். எங்கே இருக்குங்க அப்படின்னா பெருமாநல்லூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே சொக்கனூர் ரோட்டில் குன்னத்தூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸு பஸ் போகும் ரூட்டுங்க. கிருஷ்ணாபுரம் என்ற ஸ்டாப்பில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. நாம் வந்து இப்போ ஊரை பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே வந்து அங்கங்கே வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக தான் இருக்குங்க. இங்கே வந்து சென்டே வந்து மூணு லட்சத்துக்கு மேலே போகிற இடத்துல இவங்க வந்து மொத்தமாகவே அந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டை வந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. அதாவது மெயின் ரோடு பேஸ் வந்து இரநூத்தி இருபது அடி, நீளம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடி வருதுங்க. பக்கத்தால் வந்து பூரா சைட்டுகள் நிறைஞ்ச பகுதி. இப்போ பாருங்கள், இந்த இடத்த தான் நாம் காட்டுறோம். இந்த வீடு கட்டுருக்கெல்லாம் சைட்டு பூமிங்க. இந்த பக்கத்தால் அந்த வண்டி நிப்பாட்டினது தான் வந்து உங்களுக்கு வந்து பூமி. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு. இந்த பகுதியில் உங்களுக்கு பூமி வேணும் அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். நாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிற இந்த டைம் வந்து தீபாவளி சமயம், அதனால் அங்கங்கே பட்டா சத்தம் கேட்கும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.